உலக சினிமாவில் நம்ம கட்டாயம் பார்க்க வேண்டிய திரைப்படங்கள்னு ஒரு லிஸ்ட்டை எடுத்து இன்னையிலேருந்து தினமும் ஒரு படம் நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சா கூட சாகரத்துக்குள்ள கூட எல்லா படத்தையும் பார்த்து முடிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்படி அந்த ஒரு லிஸ்ட்ல இருந்து ஒரு 3 படங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் தேர்ட் பிளேஸில் அகிரா குருசா அவர்கள் டைரக்ஷனில் வெளிவந்த ரோசோமான் திரைப்படம் தான் இருக்கு. இந்த ஒரு திரைப்படம் இந்த அளவுக்கு கொண்டாட காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காட்டுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு கொலையை 4 பேர் 4 விதமாக சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி 4 பேர்த்தோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து காட்டியிருப்பாங்க. அந்த காலத்திலே புதுசாக யோசிச்சு எடுத்ததால இந்த ஒரு படத்தை ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு பாடமாக மாத்திட்டாங்க. இதே கான்செப்டை வச்சு தமிழ்ல விருமாண்டிங்கிற பேர்ல கமல்ஹாசன் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. செகண்டா விக்டோரியா டிசிகா அவர்கள் டைரக்ஷன்ல வெளிவந்த பைசைக்கிள் தீவ்ஸ். இந்த ஒரு திரைப்படம் கொண்டாட காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஃப்டர் வேர்ல்டு வார் 2 ஏழ்மையால வாழும் மக்கள் மத்தியில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை அடமானம் வச்சு சைக்கிள் ஒன்று வாங்கி வேலைக்கு போகிறாரு. அந்த இடத்துல இவருடைய சைக்கிள் திருடப்படுது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படிங்கிறது தான் படத்தோட மீதி கதை. ஒரு செம்ம இம்பாக்டான மூவி. அண்ட் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல கிம் கிடுக் அவர்களுடைய டைரக்ஷன்ல வெளிவந்த 4 சீசன். இந்த ஒரு படத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க. ஃபுல் வீடியோ வரப்போ.